சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சு தனியாக வச்சுட்டேங்க. இதுக்கு குருமா வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா, இந்த வெள்ளை சுண்டல் போட்ட குருமா தான். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு ரெண்டே ரெண்டு, ஏலக்காய் அது ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். தக்காளி 3, பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் தனியாக. நீங்கள் தேங்காய் அரைக்கும்போது கொஞ்சமாக சோம்பு, ஒரு 2 பச்சை மிளகா, அது போக வந்து முந்திரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சோம்பு, பச்சை மிளகா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் அரைக்கிறப்ப வேறு எதுவும் ஆட் பண்ணி அரைக்கலை. அதை எடுத்து தனியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய் 2, அதுக்கப்புறம் கிராம்பு 2, இது போட்டதுக்கப்புறமா வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு 2 திருப்பு திருப்புங்க. அதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டதுக்கப்புறமா லைட்டாக அது வணங்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இது வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா தனியா. மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டால் போதும். இது போக வந்து நான் சிக்கன் பொடியும் போட்டிருக்கேன். சிக்கன் பொடி வந்து ஒரு ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன் நான். இது போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் அதை கொதிக்க விடுங்க. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த வெள்ளை சுண்டலை இதில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 திருப்பு திருப்புங்க. அப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழித்து அந்த மசாலாலாம் ஓரளவுக்கு அந்த சுண்டலில் பிடிச்சிக்கும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிவிட்டு உப்பு சரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை அதில் ஊற்றுங்க, சரிங்களா? பட் தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னாடி இந்த சுண்டக்கல்லை போட்டோமா, போட்டு அதோட மசாலா கொஞ்சம் இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றுறோம்ல. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் அவசரமாக செய்கிறோம் அப்படின்னா இல்லை கொஞ்சம் கவனக்குறைவாக ரொம்பவே நிறைய தண்ணி ஊற்றிடுவோம். ஒரு சில டைம்ஸ், எல்லா டைம்ஸும் கிடையாது. அப்படி ஊற்றும்போது நீங்கள் இப்போ அந்த தண்ணி கொதித்ததுக்கப்புறமா தான் தேங்காய் விழுது கடைசியாக ஊற்றி இறக்கிடுவோம் இல்லைங்களா? இப்போது நம்ம ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறமும் தண்ணி கம்மி ஆகலை அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். பொட்டுக்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி அதில் ஆட் பண்ண தண்ணி ஊற்றி கலக்கி அதில் ஆட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். சீக்கிரமாகவே கெட்டியாயிரும், குருமாவும் ரெடி ஆயிரும். கடைசியாக தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க, பர்ஃபெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.